திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நல்ல சிந்தனைகளோடு ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி இந்த நாட்டிலே வறுமையெல்லாம் நீங்க வேண்டும், செழுமை நன்மை தன்மை இவையெல்லாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து அதை எப்படியே பேசி அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லவற்றையே செய்து வாழ்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாளில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருவெண்காடு என்னும் திருத்தலத்தை சிந்திக்க இருக்கிறோம். ஆக்கூர், மயிலாடுதுறை பக்கம் ஆக்கூரிலிருந்து சீர்காழி போகிற வழியில் அல்லி விளாகத்தில் இறங்கி கிழக்கே 4.5 கிலோமீட்டர் தூரம் போனால் இந்த திருத்தலத்தை அடையலாம். காவிரியினுடைய வடகரை தலங்களிலே 11வது திருத்தலம் 11. மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் ஆகிய ஊர்களிலெல்லாம் இருந்து திருவெண்காடு செல்லலாம். திருவெண்காட்டு ஈஸ்வரர், சுவேதாரண்யேஸ்வரர், அம்பேள் பிரம்மவித்யநாயகி, தீர்த்தம் முக்குளங்கள், சூரியன், அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். இந்த குளங்களிலே நீராடி வழிபடுபவர்கள் பிள்ளை பேற்றை அடைவார்கள், அவர்களை தீவினைகள் அடையா. இந்த செய்திகளை திருஞான சம்பந்தர் பாடல் தெரிவிக்கிறது. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவாயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா.
வேயன தேவ் தோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. பெண்ணாடம் என்ற ஊர், பெண்ணாடத்திலே அச்சுத களப்பாளர்னு ஒரு அவர் குழந்தையே இல்லை. ஆச்சாரியார் அருள்நந்தி சிவாச்சாரியர் சகலாகம பண்டிதர்னு சொல்லுவாங்க. அவர் அருளியபடி திருமுறையிலே கயிறு சாத்தினார். சாத்திய பொழுது ஞானசம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய பேயடையா பிரிவெய்தும் பாடல் கிடைத்தது. அங்கே உடனடியாக வெண்காட்டு முக்குள நீர் சென்று பிள்ளையினோடு கூட அந்த வரம் பெறுவர் என்ற ஐயுற வேண்டாம் என்ற பொருளை அணிந்து மகிழ்ந்து திருவெண்காட்டுக்கு சென்றார். அங்கே மனைவியோடு சென்று முக்குளத்திலே நீராடி இறைவனை வழிபட்டார். யார்? அச்சுத களப்பாளர் குடும்பத்தார். இங்கன வழிபட்டு வரும் நாள் ஒரு நாள் இறைவன் அவர் கனவிலே தோன்றி சைவ சித்தாந்தத்தை நிலைபெறச் செய்யக்கூடிய ஒரு புத்திரனை நீ அடைவாய் என்று சொன்னார். அதன்படி சைவ சித்தாந்த பரமாச்சாரியாகி விளங்கிய மெய்கண்ட தேவர் அவர். தலவிருட்சம் ஆலமரம் கொன்றை மரம். உள்பிரகாரத்திலே அகோரமூர்த்தி கையிலே சூலத்தோடு இருக்கிறார். அவருக்கு எதிரிலே காளியினுடைய சந்நிதி இருக்கிறது. சிதம்பரத்திலே இருப்பது போல இங்கும் நடராஜர் மிக பெருமையாக விளங்குகிறார். அப்படிப்பட்ட அருமையான திருத்தலம் திருவெண்காடு என்னும் திருத்தலம். இந்த முத்தமிழ் விரகர் அடியார் சூழ திருக்கோபுரத்தை வணங்கி திருக்கோயிலை வலம் வந்து வீழ்ந்து தொழுது மெய்ப்பொருள் ஆயினாரை முக்குளமும் சேர்த்து பாடி அருளியது இந்த திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்திலே நான்காவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். விடமுண்ட மிடற்று அண்ணல், விடமுண்ட மிடற்று அண்ணல் வெண்காட்டின் கண்புறவின் மடல் விண்ட முடைத்தாழை, மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை குறுகென்று தடமண்டு துறைக்கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்தம், கடல் விண்ட கதிர்முத்தம் நகை காட்டும் காட்சியதே, கடல் விண்ட கதிர்முத்தம் நகை காட்டும் காட்சியதே. நஞ்சு உண்ட கண்டன் விடமுண்ட கண்டன் வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன்றாங்க. நஞ்சுண்ட கண்டனாகிய சிவபெருமான் எழுந்தருளியுள்ளே திருவெண்காட்டை அடுத்துள்ளே தன்காட்டில் மடல் விரிந்த வளைந்த தாழை மலர், தாழை மலர் நிழலை, தாழை மலர் தாழை பூத்திரு அதனுடைய மலருடைய நிழலை குறுகு என்று நினைத்து நீர்நிலையிலே வாழக்கூடிய கெண்டை மீன்கள் தாமரை பூவின் அடியிலே மறைகிறது, தாமரை பூவினுடைய அடியிலே மறைகிறது. தாழை மலரினுடைய நிழலை குருகு என்று எண்ணி தாமரை மலரின் அடியிலே தங்குகிறது இது கெண்டை மீன்கள். அப்படிப்பட்ட கடல் முத்துக்கள் நகைப்பதைப் போலே ஒளிவிடும் காட்சியால் புலப்படுகிறது. மிடற்று அண்ணல் நீலகண்ட பெருமான். பண்புறவு குளிர்ந்த முல்லை நில குருகு, குருகு என்பது ஒரு புல் பறவை. கெண்டை மீன். பூ என்பது பூவின்பார். முத்துக்கள், முத்தம் முத்துக்கள், நகை பல். கெண்டையின் அறியாமை செயலை கண்டு கடல் சிரிச்சுதான். இந்த கெண்டை மீன் பரியத்தா அதுக்கு பயந்துக்கிட்டு தாமரை மலருக்கு அடியில் போய் உட்காருன்னு சொல்லிட்டு கடலெல்லாம் கடல் நகைத்தது என்று தற்குறிப்பேற்றமாக சொல்லுகிறார். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவெண்காடு என்னும் திருத்தலம் சென்று இப்படிப்பட்ட அற்புத காட்சிகளையும் கண்டு அந்த பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர்.